அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். எங்களோடு இணைந்து நீங்கள் பார்க்கவிருப்பது kathaikalamvanga நிகழ்ச்சி. உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஃபாதர் வணக்கம். ஃபாதர் எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் நண்பர், எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஃபாதர். இந்த வாரம் kathaikalamvanga நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம், இந்த வாரமும் வந்திருக்கிறேன்.
சென்ற
ம்
சென்ற வாரம் வந்திருக்கிறீங்க, அதுக்கு முந்தின வாரம் வந்தீங்க நினைக்கிறேன்.
ம் ம் ம்
எப்படி இருக்கீங்க ஃபாதர்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் vivek.
சரி ஃபாதர்.
ம், நல்லா.
இடையில வந்து இந்த ஊர் சுற்றும் பயணம்.
ஆமாம், இடையில கொஞ்சம் போனோம். இப்போ இந்த வாரம் இல்லை.
ம்
சென்ற வாரம் வெள்ளூர் மறை மாவட்டத்தில் ஒரு திருவிழா நிகழ்வுக்காக போயிருந்தேன்.
சரிங்க ஃபாதர்.
ஒரு நற்கருணை ஆராதனைக்கு. ம்
மக்களை சந்திக்கிறதுல வந்து உங்களுக்கான வாய்ப்பு வார்ந்து வாய்ப்புன்னு இல்லது, அதை நீங்கள் போய் பார்க்கணுன்ற ஒரு இடத்துல இருக்கிறீங்க ஃபாதர்.
ம்
அது சிறப்பாக நடைபெற்று இருக்குது. அது வந்து இன்னும் மேன்மேலும் நடைபெறணும்னு சொல்லிட்டு எங்களுடைய வாழ்த்துக்கள், அப்புறம் எங்களுடைய ஜபங்களும்.
நன்றி.
ஏன்னா ஊர் ஊராக போய் வந்தீங்கன்னு வச்சுக்கோமே, போயிட்டு அங்கே ரசம் குடிக்கணும், திருப்பி வந்து இங்கே ரசம், இந்த நேட்டிவ் பிளேஸில் இருக்கிற ரசம் குடித்தா தான் உடம்பு செட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஓ.
இப்போ ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு போயிட்டு பாடு தண்ணி மாற்றி குடிச்சிட்டாங்க, அதனால் உடம்பு சரியில்லாத ஆகிடுதுன்றாங்க.
ம் ம் ஆமாம். ம்
அந்த ஊர் ரசத்தை ஃபஸ்ட்டு குடிச்சிட்டா அது சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஃபாதர்.
ம் ம் இல்லை, இப்போ அதான் இல்லை இல்லை அப்படி இல்லை, சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னு சொல்ல முடியாது.
சம்மந்தம் இல்லாமல்
ஏன்னு வச்சுக்கோங்களேன், அந்தந்த காலத்தில் இயற்கை வந்து நிறைய விஷயங்களை மனிதனுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்குது.
கற்றுக் கொடுத்துருக்கு.
அந்தந்த காலங்களில் கிடைக்கக்கூடிய காய்கறி, காய்கனிகள் இதை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய அந்த தட்பவெட்ப நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து, நம்முடைய உடல் வந்து சரியாயிரும்.
ம் ஆமாம் ஃபாதர்.
ஆனால் நம்ம வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு அமெரிக்கா உணவை சாப்பிடணும், ஆஸ்திரேலியா விளையக்கூடிய பழங்களை சாப்பிடணும் அப்படி நினைக்கும் போதே நம்முடைய உடல் அந்த ஒம்மா ஒவ்வாமை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, அது வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்து கொண்டே இருக்கு.
ம் அப்படின்னு பாருங்க. கண்டிப்பாக ஃபாதர், அருமையாக பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்
இந்த வாரத்தினுடைய தலைப்பு கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பள்ளி சேர்ந்த அனுபவம், பள்ளிக்கு சென்ற அனுபவம். அந்த சின்ன வயசாக இருக்கும்போது போய், அப்படி இல்லை அப்படின்னாக்கா நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம் டென்த்து வேறு ஸ்கூலில் மாற்றுவாங்க, எயித்து முடிச்சுட்டு நைன்த்து சில இடத்துல மாற்றுவாங்க.
ம்
அந்த மாதிரி மாறி போன அந்த தருணங்களில் ஏற்பட்ட அந்த ஒரு தருணம் எப்படிப்பட்டதாக இருந்தது உங்களுக்கு? அந்த அனுபவத்தை தான் பகிர்ந்து போகிறாங்க ஃபாதர்.
ஆமாம்.
இப்போ நம்ம சென்ற வாரங்களில் பேசியிருந்தோம், எல்லாமும் பள்ளி சென்றது அப்படின்றது ரொம்ப ஒரு இனிமையானது அனுபவம். ஏன்னா வாழ்க்கைக்கான கண் அங்கே தான் திறக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு அந்த விஷயத்தில் நம்ம பேசணும்.
ம்
இந்த வாரம் புதிய செய்தி என்ன வச்சுருக்கீங்க ஃபாதர்?
அதாவது உண்மையிலே பள்ளி அப்படிங்கிறதே ரொம்ப அற்புதமான அனுபவம். அதில் நீங்கள் புதிய மனிதர்களை சந்திக்கிறீங்க,
ம்
உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு போகிறீங்க, எழுத்துக்களை சந்திக்கிறீங்க.
ம்
உங்களுடைய சவுண்டு வீட்டில் கேட்டுகிட்டு இருந்த அந்த சவுண்டெல்லாம் மாறி அந்த சப்தங்கள் வந்து இசையாக மொழியாக உங்களுக்குள்ள வேற ஒரு மாதிரி பயணம் செய்யுது. ஏன்னா வீட்டில் வந்து நம்ம வந்து சாப்பிட்டியா அப்படின்னு ரொம்ப ஒரு சாதாரண ஒரு மொழி நடை போகும்.
ம்
ஆனால் பள்ளிக்கு போனோன்னு அது அந்த மொழி நடை கூட மாறும்.
ம்
இதெல்லாம் அப்படியே அடுத்த கட்டத்துக்கான ஒரு வளர்ச்சி.
கண்டிப்பாக ஃபாதர், நம்ம தொடர்ந்து பேசலாம். முதல் நம்பரை யாருன்னு பார்த்துடலாம். வணக்கம், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, யார் பேசுகிறீங்க, பேர் சொல்லுங்கள்.
நான் நான் மாங்காடு மங்களபுரம். என் பேர் எம் செல்வராஜ்.
ம்
அற்புத அற்புத அமிலானை ஆலயம் சிவந்தாங்கல்.
வணக்கம். சிறப்பு சிறப்பு.
ம்
ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
ஃபாதர் வணக்கம் ஃபாதர், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
இந்த டிவியை விட்டு வெளியே வந்துட்டேன், யாருன்னு தெரியல. முதல் ஃபர்ஸ்ட் பிரதர் பேசியிருக்காரு, நான் ஃபாதர் நினைச்சிட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம vivek தான் பேசுவார்.
சரிங்க.
அவர் தான் அந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், தொகுப்பாளர், வர்ணனையாளர் எல்லாமே அவர் தான்.
ம் ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும், நான் பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம். ஆ சொல்லுங்கண்ணா, உங் நீங்கள் பள்ளியில் சேர்ந்த அனுபவம், இல்லை நம்முடைய குழந்தைகளை பள்ளியில் சேர்த்த அனுபவம், அதுபடி
சொல் சொல்லுங்க ஃபாதர். ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பள்ளி பள்ளியில் சேர்க்கும்போது எங்கள் அம்மா டேட் ஆஃப் பர்த் ஒரு வருஷம் அப்போல்லாம் ஒரு வருஷம் ஆறு ஆறு வயசு அஞ்சு வயசு முடிஞ்சு ஆறாவது வயசுல தான் சேர்ப்பாங்க.
ம்
ம்
அவ வந்து மேடை ஸ்கூல்னு சொல்லுவோம். கன்னியாகுமரி மாவட்டம் முளகுமூடு, இப்போ அது பசிலிக்கா மாறிடுச்சு,
ம்
ம்
புனித அரியணை தேவாலயம்.
ஓ ம் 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 ஆ சரிதான்.
அங்கே தான் ஒன் டு ஃபைவ் அதை படித்தேன். அது பிரைமரி ஸ்கூல், மேடை ஸ்கூல், ஃபாதர் நடத்துகிற ஸ்கூல், அங்கே படித்தேன்.
ம்
அப்போல்லாம் எங்கள் அம்மா இருக்காங்க. அதுலேருந்து சிக்ஸ்த்து டு எயித் வந்து கோழிப்போர் விளை, அது வந்து பக்கம்,
ம்
ஓகே.
அது மிடில் ஸ்கூல். அப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது என் லெவன் இயர்ஸ் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் அம்மா காலமாயிட்டாங்க.
ம் ம் ஓ
வந்து செவன் டு அந்த டூ இயர்ஸ் வந்து அங்கே தான் படித்தேன் கோழிப்போர்விளையில்.
ம் ம்
அப்போ வந்து எங்கள் ஆறு நாங்கள் ஆறு சகோதரர்கள். எங்கள் அம்மாவுக்கு அம்மா இறந்துட்டாங்க.
ம் ம் ம்
நான் நைன்த்து வந்து எயித்து பாஸ் ஆகி நைன்த்து வந்து தக்கலை ஸ்கூலில் படித்தேன்.
ம்
தக்கலை தெரியும்ல, அங்கே படித்தேன்.
ம்
ஓகே.
படிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு மாதம் முடியும் போது எங்கள் அம்மா அம்மா வந்து நீங்கள் படிக்க வேண்டாம்னு சொல்லி பள்ளியாடி அந்த ஊருக்கு கூட்டு போயிட்டாரு.
ம் ம் ம்
அப்போ அங்கிருந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண இல்லையா சார். அதில் வந்து அந்த ஒன் இயர் பள்ளியாடிலேருந்து தக்கலை நடந்தே படித்தேன்.
ம்
பதினஞ்சு கிலோமீட்டர்.
அப்பா.
காலை ஆறு மணிக்கு கிளம்புவேன், பத்து மணி போய் சேருவேன்.
ஆ
அப்படி நடந்தே படிச்சேன்.
அப்பா.
அது அதுக்கப்புறம் எஸ்எஸ்எல்சி நைன்டீன் செவன்டி ஃபோரில் முடித்தேன்.
ம் ம்
அந்த அந்த பள்ளியாடி ஸ்கூலில், எல்எம் ஸ்கூலில் படித்து முடித்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு எங்கள் மாமா கூப்பிட்டு வந்துட்டார்.
ம் ம்
அது வந்து அப்புறம் காலேஜ் பியூசி போகிறதுக்கு அவ்வளவு கூப்பிட்டேன்.
ம்
ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். யாருமே என்னை படிக்க வைக்க ஆள் இல்லை.
ம்
அப்புறம் சென்னையில் வந்து சாப்பிட்டேன் எல்லாம் படிக்க வச்சாங்க மாமா.
ம்
அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியல, கடை வியாபாரத்து நடத்திட்டாங்க.
ம் ஓ
அதுலேருந்து கடை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன். அதை
சரி.
சரி சரி.
பண்ணி அப்புறம் இன்னும் மூணு பொம்பளை பிள்ளைய மேரேஜ் ஆகி ஆறு பேர பிள்ளைய வச்சு பள்ளிக்கூட லைஃபு இந்த மாதிரி போச்சு.
ம் ம் ம்
என்னுடைய கனவு முடியலை. அதே நிறைய இருக்குல்ல ஃபாதர்?
அண்ணா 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 உண்மையிலுமே நீங்கள் ரொம்ப அழகாக நெகிழ்ச்சியாக பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம் ம்
நமக்கு கிடைக்காத வாய்ப்பு நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய பேர குழந்தைகளுக்கு கிடைச்சிருக்குது.
ஆமாம் ஆமாம் முட்டி போட்டும் ஃபாதர், ஆறு வருஷம் முடியும் பிள்ளைகளை படிக்க சொல்லுங்கள்.
ஆமாம், வெரி குட். அதனால் வந்து உண்மையிலே கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு.
ம் ஆமாம்.
உங்களை போல் வந்து நிறைய பேர் வந்து பல கிலோமீட்டர் நடந்து பள்ளிக்கு போயிருக்கிறாங்க.
ம் ம்
அங்கே கிடைக்கிற அந்த உணவை சாப்பிட்டுக்கிட்டு அந்த உணவுக்காக பள்ளிக்கூடத்துக்கு போனவங்க, இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இன்றைக்கி நம்முடைய இந்த வளர்ந்து வர அந்த குழந்தைகள், இளைய தலைமுறை இதை வந்து கண்டிப்பாக யோசிக்கணும், புரிஞ்சுக்கணும்.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்ட அம்மா அப்பா வந்து நம்ம பழசை சொல்கிறோம்ல, என்ன எப்போ பார்த்தாலும் புலம்பிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க அதை கடந்து போக முயற்சிக்கிறாங்க.
ம்
அது அதுக்காக புலம்புற விஷயம் இல்லை.
ம் ம்
அப்படிப்பட்ட நம்ம இப்படி வந்திருக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு வாழ்வியல் தான் இன்றைக்கி வந்து நம்மளை கொண்டு வந்து நிறுத்துது அப்படிங்கிறத எல்லா குழந்தைங்களும் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. தொடர்ந்து இணைந்திருப்போம்.
Thank you thank you நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி. God bless you, God bless you. ம் ஆமாம்
அருமையாக சொன்னாங்க அவங்க. ஃபாதர், இந்த பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்து போயிருக்காங்க, பெரிய விஷயம்.
ஆமாம்.
Because அப்படி நடந்து போகிறது வந்து ஆ
ஒரு நாள் நடக்கலாம், ஒரு நாள் ஏதோ வேறு வழி இல்லை அப்படின்னு நடக்கலாம். தினமும் போகும்போது கொஞ்சம் கூட அந்த கல்விக்கு, அந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் போகிறது நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் அங்கே பெரிய முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது.
கண்டிப்பாக ஃபாதர். எங்கள் ஊர்லேருந்து பார்த்தா அப்படின்னா நான் படித்தது ரெண்டாவது மூணாவது நாலாவது ஒரு அணிலாடி பக்கத்து ஊர்.
ம்
அது ஒரு ஏழு கிலோமீட்டர் போகணும்.
ம்
ஏழு கிலோமீட்டர் நாங்கள் நடந்து தான் போவோம் ஒரு குரூப்பாக.
ம் ஓ
நாங்கள் வந்து நாங்கள் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் எல்லாருமே இருப்பாங்க.
ம் ம்
காலையில் அந்த நாங்கள் எல்லாம் குழுவாக கிளம்புவோம்.
ம்
ஏறக்குறைய ஒரு நூறு பேர்கிட்ட, நூறு ஐம்பது பேருக்கு மேலே இருக்கும்.
ம் ம்
இந்த கிராமம் பக்கத்து கிராமம் எல்லாம் சேர்ந்து அப்படியே அணிலாடி கிராமத்துக்கு போவோம்.
ம்
அங்கே போயிட்டு ஸ்கூல் முடிச்சுட்டு அதே மாதிரி இந்த குறுக்கு வழியெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சவங்க பெரிய பசங்க முன்னாடி போவாங்க, எங்கள் சின்ன பசங்களை வழிகாட்டுறதுக்கு.
ம் ம் ம்
அப்படி போயிட்டு ஏரி வத்தி இருந்துச்சுன்னா ஏரி வழியாக போயிடுவோம், இல்லைன்னா சுற்றி போவோம். ஸோ இந்த மாதிரி அந்த தூரம் வேறுபடும்.
ம் ஆ ரொம்ப அற்புதம், அற்புதம். ம் தொடர்ந்து பேசலாம். ம்.
கண்டிப்பாக ஃபாதர். அடுத்த நபர் யாருன்னு பார்த்தலாம். அன்பு வணக்கம், யார் பேசுகிறீங்க?
ஆ சரி ஃபாதர்.
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
ஆ ஃபாதர் ஃபாதர் நான் ராமேஸ்வரத்துலேருந்து நான் பிரான்சிஸ் மேரிங்கிறவ பேசுகிறேன் ஃபாதர்.
அம்மா வணக்கங்கம்மா. ஆ அம்மா வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? மாதா டிவிலாம் பார்க்குறீங்களா?
ஃபாதர் நல்லா இருக்கிறேன்ப்பா. ஐயோ, madhatv தான் ஃபாதர் என்னுடைய வாழ்க்கையை, என் உயிரே அவர் தான் ஃபாதர்.
ம் ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்ப ஆமாம் ஃபாதர், உங்களுடைய ப்ரேயர்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு அப்படியே உடம்பு புல்லரிச்சிரும், என்னை மோட்சத்துக்கு கூட்டு போகிற மாதிரி இருக்கும் ஃபாதர்.
ம். ஐயோ!
உண்மையாலுமே you are great father.
ah ஐயோ!
உங்களை மாதிரி ஒரு ஃபாதர்ஸுங்க இருக்கிறது எங்களுக்கு இல்லை ஃபாதர்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. ம் ம்
உங்க மாதிரி ஃபாதர்ஸுங்க பாவிகளை திருத்துறதுக்கு நீங்க ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கிறீங்க.
ம் ம்.
ஆமா ஃபாதர்.
நாங்கெல்லாம் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட இருந்து தானம்மா கற்றுக்குறோம்.
ஃபாதர் என்னுடைய
உங்களை போல் அம்மாங்கள்ட்ட இருந்து, மக்கள்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்குறோம்.
ஐயோ, நான் ஒவ்வொரு நாளும் குருக்கள் ஜெபிப்பேன் ஃபாதர்.
ரொம்ப நன்றிங்கம்மா, தொடர்ந்து ஜெபிங்க.
கட்டாயம்.
ஆ, இன்னைக்கு இன்னைக்கு நம்ம டாபிக் ஆ சொல்லுங்கம்மா.
ஆமா ஃபாதர். ஃபாதர், என்னுடைய பள்ளி அனுபவம்.
ஆமாம்.
ஃபாதர், நான் வந்து எனக்கு மறந்துருச்சு. நான் ஒரு ஆர்ஃபன் கேர்ள் ஃபாதர்.
ஓ.
நான் ஒரு ஆர்ஃபன் கேர்ள், அப்பா அம்மா இல்ல. என்ன S M M E convent Salesian Missionaries of Mary Immaculate Sisters தஞ்சாவூர்ல இருக்காங்க.
ம்.
அவங்க தான் எடுத்து என்னை வளர்த்தாங்க.
ம். சரிங்கம்மா.
கிரெஸ்ல இருக்கும்போது எனக்கு ரெண்டே ரெண்டு அனுபவம் தான் நான் ஷார்ட்டா சொல்லி ரெண்டே ரெண்டு அனுபவம் தான் எனக்கு ஞாபகத்துல இருக்கு.
ம். சொல்லுங்கம்மா. ம்.
ம்
ம்.
நான்கு வயசு கிரெஸ்ல இருக்கும்போது நாலு வயசுல இருந்து எங்களை சர்ச்சை கூட்டி போய் அல்லேலியா பாட சொல்லுவாங்க ஃபாதர்.
ம்
ம்.
அந்த அல்லேலியா சர்ச்சில் மாசத்துல வந்து அல்லேலியா மட்டும் எங்களை சின்ன பிள்ளைகளை பாட சொல்லுவாங்க அந்த கோரஸா. அதை பாடின அந்த ஒரு அனுபவத்துல அஞ்சு வயசு முடிஞ்சு ஆறாம் கிளாஸ், ஆறு வயசுல ஒன்னாம் கிளாஸ்ல என்ன சேர்க்கும் போது எனக்கு தான் முன்னுரிமை கொடுத்து பாட வைப்பாங்க.
ம். ம். ம்.
நான் நல்லா பாடுவேன் சின்ன வயசுலயே, குரல் நல்லா இருக்குன்னு.
ஓ! ம்.
அந்த அனுபவத்துல நான் ஸ்கூலுக்கு போய் முதல் நாளே வந்து என்ன செஞ்சேன், ஒரு பையனை விட்டு ஒரு பாட்டு சொல்லி குத்தடி குத்தடி ஜெயினக்கா பாட வச்சாங்க, சொல்லி கொடுத்தாங்க.
ம். ஆமா. குனிஞ்சு குத்தடி ஜெயிலக்கா, பந்தலிலே பாவக்கா, தொங்குதடி டோலாக்கா.
ஆஹ் அத வந்து ஆமா பாரு, அந்த ஆமா பாரு, அத வந்து ஒரு பையனை பாட சொன்னாங்க.
ம். ம். ம்.
அப்ப பாட சொல்லும்போது நான் அவனை தள்ளி விட்டு தள்ளி விட்டு நான் என்ன செஞ்சேன், நான் தான் பாடுவேன்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
அவனுக்கு முதல் நாளே உளுந்து மண்டை உடைஞ்சிருச்சு ஃபாதர்.
ம். ம்.
ஆமா, எனக்கு என்னதான் எல்லாமே அல்லையா நான் தானே பாட போவேன். அந்த ஒரு இதுலயே நான் வந்து ஸ்கூல்லயும் முதல் நாள் அப்படி நடந்துட்டேன் ஃபாதர்.
ஓ! ரைட்.
அந்த அனுபவத்தை என்னால மறக்க முடியாது. அப்புறம் எங்க டீச்சர் மேரி டீச்சருங்கிறவங்க என்ன முழங்கால் போட்டு, ஃபாதர் நான் இந்த வருஷம் ரிட்டையர்டு, நான் ஒரு மிடில் ஸ்கூல் ஹெச்எம்.
ம்.
இன்னும் எங்க டீச்சரை நான் மறக்கல ஃபாதர்.
ஓ! சரிங்கம்மா.
ஆமா ஃபாதர், அது ஒண்ணு ஃபாதர், அது ஒரு அனுபவம்.
ம். சரிங்கம்மா, சரிங்கம்மா. ஆ.
ரெண்டாவது, நாங்க பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கு வந்து எப்போதுமே எங்க சிஸ்டர்ஸ்கள்ட்ட ஸ்கூல் இருக்கும். இது வந்து தூரத்துல இருந்தனால
ம்
ம்.
எங்களை கொண்டு வந்து அம்மாப்பேட்டையில ரெஜினா செல்லி ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல அந்த ஸ்கூல்ல வந்து சேர்த்தாங்க. அது வந்து செயின்ட் ஆன் சிஸ்டர்ஸ் வச்சது.
ம்
ம்.
அங்க கொண்டு போய் எங்களை வந்து சேர்த்தப்ப ஃபாதர் நான் ஓடி ஓடி ஒடியாந்துட்டேன்.
ம்.
அவங்க ஹாஸ்டல்ல சேர்க்கும்போது ஓடி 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 அம்மாங்கள்ட்ட எங்க அம்மாங்கள்ட்ட இருந்துட்டு அங்க போய் மாத்தம் இருக்கல ஃபாதர், ஒடியாந்துட்டேன். அப்ப வந்து என்னை வந்து முட்டிக்கால் போட வச்சு நாலு பேரை ஒடியாந்துட்டேன்.
ம். ம்.
என்னை முட்டிக்கால் போட வச்சு எங்க என்ன எங்க மதர் மது என்னை வளர்த்த மதர் என்ன செஞ்சாங்க, முட்டிக்கால் போட வச்சு நீ என்ன உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையை பத்தி எடுத்துரைச்சாங்க ஃபாதர்.
ம்.
நீ இப்படி இருக்கிறியம்மா, ஆஹ் நீ வந்து பின்னாடி உன்னோட எதிர்காலத்துல ஒரு கல்யாணம் ஆகி உன்னுடைய கணவர் ஒருவேளை உன்னை விட்டுட்டு போயிட்டாரு, ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா உன்னோட எதிர்காலம் என்னவா இருக்கும், உனக்கு அப்பா அம்மா இல்ல, நாங்க எடுத்து வளர்க்குறோம், எங்களுடைய காலத்துக்கு அப்புறம் நீ என்னம்மா செய்வேன்னு சொன்னது என் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சு ஃபாதர்.
ம். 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 ம்.
நான் லெவன்த்து படிக்கும் போது.
ம்.
ஆனா அதே மாதிரி திருமணமாகி ரெண்டரை வருஷத்துல எங்களுடைய வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டார் ஃபாதர்.
ஓ! ம்.
அப்ப அந்த கல்வி வந்து எனக்கு அன்னைக்கு பனிஷ்மெண்ட் போட்டது அந்த வயசுல எனக்கு கஷ்டமா இருந்துச்சு ஃபாதர். ஆனா நான் வந்து படிச்சு என்ன டீச்சர் ட்ரைனிங் படிக்க வச்சு அதுக்கப்புறம் நான் என் சொந்த காலை அவரை விட்டுட்டு போன பிறகு நான் சொந்த காலை பி பிலிட்டு எம்ஏ எம்எட் எல்லாமே முடிச்சு ஒரு மிடில் ஸ்கூல் ஹெச்எம் போறோம் இதுக்கு நான் வந்துட்டேன் ஃபாதர்.
ம். ம். ம்.
அப்ப எனக்கு அந்த பனிஷ்மெண்ட் அந்த ஒரு இது வந்து என்னுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தி எங்க சிஸ்டர் எங்க மதர் சொன்னக்கூடிய அட்வைஸ் அந்த ரெண்டு பள்ளி பருவத்தையும் என்னுடைய வாழ்க்கையில மறக்க மாட்டேன் ஃபாதர்.
சரிங்கம்மா. ம்.
இதுதான் ஃபாதர் என்னுடைய அனுபவம்.
அம்மா ரொ ரொம்ப இல்ல ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப அழகா சொன்னீங்க. இன்னைக்கு நம்ம குழந்தைகள் வந்து திட்டினாலே சாப்பிட மாட்றாங்க, கோச்சிக்கிறாங்க.
ஆமா ஃபாதர்.
ஆனால் வந்து ஒரு சகோதரி வந்து என்னை கண்டித்தது, அவங்களுடைய அறிவுரை தான் இன்றைக்கி நான் வாழ்க்கையில் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னது வந்து இன்றைக்கி குழந்தைகள் எல்லாரும் கையில் எடுத்துக்கணும்.
ஆமாம் ஃபாதர். ஆமாம் ஃபாதர், உண்மையே ஃபாதர்.
இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகிற எல்லா குழந்தைகளும்.
கிட்டத்தட்ட ஃபாதர் ஒரு நிமிஷம் ஃபாதர், நான் ஒரு மூணு மாதமா நான் ட்ரை பண்றேன் ஃபாதர்.
ஆமாம், சொல்லுங்கள்.
இந்த எட்டரை மணிக்கு பேசுறதுக்கு டைமே கிடைக்கல. இன்னைக்கு தான் கடவுள் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா.
கடவுள் எங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு
ஃபாதர்
ஆமாம், உங்கள்கிட்ட உங்களோட
கொடுத்துருக்கிறாரு. உங்கள் அனுபவத்தை நாங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி அம்மா.
ம் ரொம்ப நன்றிங்கம்மா.
thank you father.
God bless you.
நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க ஃபாதர்.
கண்டிப்பாக, கண்டிப்பாங்க.
தம்பி ரொம்ப வாழ்த்துக்கள் தம்பி உங்களுக்கும்.
ம்
சரிங்கம்மா, சரிங்கம்மா, நன்றி அம்மா.
ஆ தேங்க்யூப்பா.
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்க.
Thank you father, thank
நல்லா இருங்க.
Thank you, thank you, thank you
you father.
ம் இந்த இது இவங்க சொன்னாங்களே vivek, அந்த பனிஷ்மெண்ட், கண்டிக்கிறது, அறிவுரை சொல்கிறது.
sir. ம் ம்
இன்றைக்கி இருக்கிற குழந்தைகள்கிட்ட வந்து நீங்கள் வந்து என்ன அட்வைஸ் சொல்கிறீங்களா, எனக்கு ஒன்றும் தெரியாதா அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு எண்ணம் வந்து குழந்தைகள் மனசில் ரொம்ப அதிகமாகவே இன்றைக்கி வளர்ந்துட்டு வரதை பார்க்க முடியுது.
ம் ஆனால் அவங்களுக்கு தெரியுது தப்பா. ஆக்சுவலி என்னன்னாக்கா அந்த மாதிரி தெரிகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நாம் ஏற்படுத்தி வச்சுருக்கோம்.
ம்
அவங்களுக்கு புரியும், இந்த நேரத்தில் நம்ம படிக்கணும், இருந்தாலும் படிக்க பிடிக்கல, இந்த வார்த்தையை இவங்க சொல்லுவாங்க, இந்த வார்த்தையை நம்ம சொன்னால் தான் அவங்களும் அமைதியாக இருப்பாங்கன்றது they are well matured.
ம் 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 ம்
அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த கல்வி வந்து மேம்பட்டு குழந்தைகளுக்கும் வந்து அந்த அறிவு ஆற்றலை வந்து அதிகமாக கொடுத்துருக்கு.
ம்
அதுக்கான சூழ்நிலையை பேஸ்மெண்ட் வந்து இந்த இந்த நாடு வந்து நமக்கு வழங்கியிருக்கு.
ம் ம்
அதாவது பெரியோர்கள் வந்து அந்த மாதிரி முயற்சி பண்ணி அந்த கல்வியை புகட்டி அடுத்த அறிவுள்ள சமூகத்தை படைச்சிருக்கு.
ம் ம்
என்ன ஒன்று, ஏற்கும் நிலையில் இருக்கிறார்களா, சொல்லும் சொல்லை ஏற்கும் நிலையில் இருக்கிறார்களா, அது ஒரு கேள்விக்குறி தான் நிச்சயமாக.
ம் ரொம்ப அழகான ஒரு கருத்து.
தொடர்ந்து பேசலாம். இப்போ அடுத்த யார் இருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ம்
இணைப்பில் வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க,
வணக்கம் ஐயா. வணக்கம். நான் வந்து தஞ்சாவூர்லேருந்து க மங்களபுரம் பங்குலேருந்து பேசுகிறேன் ஃபாதர்.
உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
சிசிலி அமல்தாஸ் ஃபாதர்.
ம்
நான் மங்களபுரம் பங்குலேருந்து பேசுகிறேன் ஃபாதர்.
வணக்கம்மா, ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? madhatv பார்க்குறீங்களா?
நல்லா இருக்கும் ஃபாதர், நல்லா இருக்கும் ஃபாதர். ஒரு வருஷமாக நான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன் ஃபாதர், பார்க்கும்போதெல்லாம்.
<laughs> ஐயோ, சரிங்கம்மா, சரிங்கம்மா. ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசுகிறதுல.
அது சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா, நீங்கள் பள்ளியில் சேர்ந்த அனுபவம்.
ஆமாம் ஃபாதர், நாங்கள் பள்ளியில் சேர்ந்த அனுபவம் வந்து ரொம்ப க வந்து க நான் வந்து செம்போடை பங்குல இருக்கேன் ஃபாதர்.
ஆ
அஞ்சாவது வரலையும் அங்கே படித்தேன் ஃபாதர், சகோதரி ஸ்கூலில்.
செம்போடை, கும்பகோணம் மறை மாவட்டமா?
ஆமாம் ஃபாதர்.
ம் நல்லது.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கத்திரிக்கல் அலங்கார மாதா கோவிலுக்கு இங்கேருந்து அங்கேருந்து ஆறாவது போய் நான் எயிட் ஸ்டாண்டர்ட் வரையும் படித்தேன் ஃபாதர்.
ம் அகஸ்டினார் ஸ்கூலா?
ஆ அகுஸ்தினார், சென்ட் அகுஸ்தினார் உள்ள சர்ச்சுக்குள்ளே இருக்குது பாருங்க, கத்திரிக்கல் சர்ச்சுக்குள்ளே இருக்குது ஃபாதர்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள்
அதில்
ம் ம்
ஏரியாங்க ஃபாதர்.
அதில் படித்தேன் ஃபாதர்.
ம் சரிங்கம்மா.
அதில் ப படித்தேன். அதுக்கப்புறம் வந்து திரும்பி ஒரு ஒரு ஆசிரியர் தான் ஃபாதர். எனக்கு எயித்து முடிச்சுட்டு எங்கள் அப்பா வந்து, நான் மூணாவது பொண்ணு, எங்கள் அப்பா வந்து இதில் கொண்டு போய் சிஸ்டரா சேர்க்கணும்னு நினச்சாங்க ஃபாதர்.
ம் ம்
அப்புறம் எங்கள் அக்கா வீட்டுக்காரர் ஹாஸ்பிட்டலில் தஞ்சாவூரில் இருந்தாங்க ஃபாதர். அவங்க வந்து என்னென்னா, இல்லை ஹாஸ்பிட்டலில் ட்ரைனிங் நான் சைபரில் ட்ரைனிங் எடுக்கிறாங்க ஒன் இயரு, அங்கே போங்க.
ம் ம் ம்
அப்போ எங்கள் அப்பா வந்து என்னை கொண்டுட்டு வந்து ஒரு ட்ரைனிங் கொடு, அது பதினேழு வயசுல எனக்கு கிடைக்க மா ட்ரைனிங் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு டீனு சூப்பரண்டு.
ம் ம்
அப்போது எங்கள் அப்பா வந்து கோவில் பிள்ளையா இருந்தாங்க ஃபாதர்.
ம் ம்.
சவேரியார் சர்ச்சில். அப்பா அவங்க வந்து அப்பா சிஸ்டர் கிட்ட போய் இது மாதிரி மதர் நான் எங்க பொண்ணை வந்து இதில் சேர்க்கணும், சிஸ்டர் கன்னியாஸ்திரிக்குன்னு தானே அப்பா சொல்லுவாங்க அந்த காலத்துல.
ம்.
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 அப்போ வந்து சொன்னாங்க. அப்ப அதுக்கப்புறம் சொன்னாங்க எங்க அப்பா வந்து இது மாதிரி இந்த தேதி இப்போ போட்டு கொடுங்க மதர் அப்படின்னாங்க.
ம். ம்.
எனக்கு வந்து நான் இருபத்தி மூணு நாலு ஐம்பதுல பிறந்தேன். ஆனா அப்பா ஃபர்ஸ்ட் சிஸ்டர்கிட்ட போய் கேட்கும்போது அவங்க ஆறு ஆறு பத நாற்பத்தி எட்டுன்னு எனக்கு போட்டு கொடுத்தாங்க ஃபாதர்.
ம். ஓ! ம்.
நான் ஒரு நல்ல ஒரு ஆறு மருத்துவ மருத்துவமனையில ஒர்க் பண்ணி இப்போ வந்து பா பார்க்கறதுக்கு நான் இந்த டிவி madhatv இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது ஃபாதர்.
ம். ம். <laughs>
நான் வந்து ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணி முப்பத்தாறு வருஷம் சர்வீஸ் பண்ணி விஆர் விஆர்எஸ் கொடுத்தேன்.
ம். உங்க உங்கள போல அற்புதமான மக்கள் இருக்கிற வரையிலும் madhatv தொடர்ந்து இன்னும் நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்குங்கம்மா. ஆமா, ஆமா.
கண்டிப்பா ஃபாதர், கண்டிப்பா மதர். நான் வந்து நான் எல்லா ஒரு எந்த ஒரு இதையும் விடுறதில்ல ஃபாதர்.
ம், ம். ம்.
எல்லாம் எப்போ பார்த்தாலும் நான் ஒரு பதினோரு மணிக்கு நான் வந்து ஒரு எழுபத்தாறு வயசாச்சு ஃபாதர். எனக்கு முப்பது முதுகு தண்டுவட ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் ஃபாதர்.
ம். ம்.
நடக்க முடியாது, கார்ல தான் போயிட்டு வரணும். எங்க வீட்டுக்காரரும் என் பொண்ணும் நாற்பத்தி ஆறு வருஷம் நல்ல வா வாழ்வு வாழ்ந்த ஃபாதர். சகோதரன் அவரும் டி ஹெட்மாஸ்டரா இருந்தாங்க. ரெண்டு பையன், ஒரு பையன் ஒரு பொண்ணு எனக்கு ஃபாதர்.
ம். ம்.
பொண்ணும் அப்பாவும் ரெண்டாயிரத்தி பதினேழு என்னோட வெட்டிங் டே அன்னைக்கு கார்மெல் சர்ச்சில் போய் நான் சனிக்கிழமை அன்னைக்கு, அதனால கார்மெல் சர்ச்சில் போய் மாஸ்க் கண்டுட்டு அனுப்புனேன் ஃபாதர்.
ம். ம். ம்.
போயிட்டு அவங்க ஸ்பாட் அந்த ஸ்பாட் டெத்து ஃபாதர். பொண்ணும் பொண்ணும் டீச்சர், எங்கள் வீட்டுக்காரவங்களும் ஹெட்மாஸ்டர் ரிட்டையர்ட் ஆனாங்க ஃபாதர்.
ச ச ச. அப்பா!
ஸ்பாட் டெத்து ஃபாதர் மதுரையில் அந்த பூ மேலூர் கிட்ட பேப்பர் மில்லுகிட்ட வந்து பொண்ணு கார் ஓட்டிட்டு போனா பைபாஸ்ல அந்த ஸ்பாட் டெத்து.
ஆ. ம்.
மருமக மட்டும் உயிரோடு இருந்தாரு.
ம்.
இதுவரை வழி நடத்திட்டு இருக்காங்க. ஆனா விடலை ஃபாதர், எது இழந்தாலும் என்னை நல்ல ஒரு தாழ்வு நிலையில இருந்தா என்னை உயர்த்தி கொண்டு கொடுத்த அந்த மாதா டிவிக்கு நான் வந்து ரொம்ப காணிக்க சொல்றேன் ஃபாதர்.
ம்.
ஏன்னா ஃபாதர்னா ஒரு மணி நேரம் முட்டி போட்டு எங்களுக்காண்டி ப்ரேயர் பண்றது வந்து ஃபாதர் எங்களுக்குள்ள ஒரு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்குது.
சரிங்கம்மா. ம். <laughs> ரொம்ப நன்றிங்கம்மா.
அங்க இருக்கிற எல்லா மாதா டிவில இருக்க குடும்பத்தார் அத்தனை பேருமே இந்த உழைப்பு வந்து அந்த ஐந்து பேரும் தந்தையர்கள் இவரும் ஆயிரம் வந்து முட்டி போட்டு இந்த ஒரு மணி நேரம் மக்களுக்காண்டி ஜெபிக்கிறது பாருங்க.
ரொம்ப நன்றிம்மா. ம். ம். ஆமா. அதாம்மா. அதான் ரொ- ரொம்ப அழகா சொன்னீங்க. அதாவது நம்ம ஆயருக்கு வந்து உட்காந்து ஏந்திரிக்க முடியாது. ஆனா நற்க ஆ ஆமா.
கண்டிப்பா நான் பாக்குறேன் ஃபாதர், பாக்குறேன் ஃபாதர்.
ஆனா நற்கருணைக்கு முன்னாடி வந்து ஒரு மணி நேரம் முழங்கால் போட்டிருப்பாங்க.
அப்படி இருந்துமே கண்டிப்பா மதர், கண்டிப்பா மதர், கண்டிப்பா மதர்.
ம். ம். ஆமா.
அதுல வந்து ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமும் எனக்கு வந்து பார்த்துட்டு நமக்காண்டி ஜெபிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு சந்தோஷம் ஃபாதர்.
ம்.
இப்ப எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன், மாசம் ஒரு இருநூறு ரூபா போடுங்க அப்படின்னு.
ம்.
இருநூறு ரூபா போட்டுட்டு இருந்தேன்.
ம்.
ஃபாதர் தலைமை ஃபாதர் ஃபாதர் டேவிட் ஆரோக்கியம் ஃபாதர் வந்து ஒரு கோடி ஒரு நூறு பேர் நூறு கோடி இருக்கும், ஒரு ஒரு கோடி இருக்கும், ஒருத்தர் ஒரு ரூபா நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு கோடி ஆயிடும்.
ம். ம். <chuckles> ம்.
நாங்க அப்படியே எனக்கு மனசு ரொம்ப படப்படப்பாயிடுச்சு.
<laughs> ம்.
முந்நூறு ரூபாயா போட்டு நான் போக முடியாது ஃபாதர், அதனால கொடிநாட்டை தான் கொடுத்து அக்கௌண்ட்ல போட சொன்னேன்.
ம்.
அப்புறம் இந்த மாசம் சொன்னேன், எங்க அக்கா பொண்ணுக்கு ஒரு கேன்சர், பிரஸ்ட் கேன்சர் இருந்தது ஃபாதர், அதுக்காக நான் ப்ரேயர் பண்ண சொன்னேன்.
ம். ம்.
அவங்க வந்து போயிட்டு ஃபாதர் ஆப்ரேஷன் வரலையும் அவர் அவங்க வந்து அவர் வந்து பையன் வந்து மாப்பிள்ளை வந்து ஹிந்து ஃபாதர், இது கன்வெர்ட் ஆகி இது பண்ணிட்டாங்க.
ம். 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 ம்.
இருந்தாலும் நான் முப்பது வருஷம் கழிச்சு நானே போயிட்டேன் ஃபாதர், வீட்டுக்கு போனேன்.
ம்.
தீர்த்தம்லாம் மாதா தீர்த்தம்லாம் கொண்டு போய் கொடுத்தேன் ஃபாதர். அவங்க வந்து அதை ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
ஏத்துட்டு அவங்க வந்து நம்பிக்கையோடு இருந்தாங்க ஃபாதர். அப்போ வந்து ஆப்ரேஷனுக்கு போயிட்டாங்க ஃபாதர்.
ம்.
போன மாசம் ஆப்ரேஷன் போகும்பொழுது டாக்டர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அம்மா ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னாங்களாம் ஃபாதர்.
ம். ம். ம்.
அப்படி ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அது மாதிரி கடவுளுடைய சக்தி அந்த இருக்குது.
ம்.
அதனாலதான் நாங்க மூணு இடத்துல இருக்கோம்னு நினைச்சோம், இல்ல ஒரே இடத்துல இருந்தது. அதுவும் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இனிமே இது பண்ணுவாங்க. ஒவ்வொரு இதுக்கு போகும்போதெல்லாம் நான் வந்து இது பண்ணிட்டு பேசிட்டு இருக்கேன்.
ம்.
மாதா டிவியில வந்து ஜெப பண்ண ஜெபிக்கிறதுக்கு சொல்லுவோம் ஃபாதர், ஜெபிப்பாங்க.
ம். சரிங்கம்மா, சரிங்கம்மா.
அப்ப வந்து மறுநாள் கன்ச கன்சல்டிங் கபடி போயிருக்காங்க ஃபாதர்.
ரொம்ப ம்.
அவங்க வந்து போயிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து மாதா மாதிரி இருந்தாங்களா, கிறிஸ்டின் லேடி. அவங்க வந்து சொன்னாங்களாம், ஆண்டவர் சிக்கன் பிடிச்சிருக்காங்க, மாதாவுடைய பரிந்துரை பண்ணுங்க அப்படின்னாங்களா ஃபாதர்.
ம். ம்.
அதை பண்ணுனதுக்கு அப்புறம் எனக்கு வந்து எனக்குள்ள அவரே அப்படியே ஏந்திச்சிட்டாராம் ஃபாதர், எங்க மறு மாப்பிள்ளையே.
ம். அம்மா, நீங்கள் சொல்லும்போது ரொம்ப இதாக இருக்குது, எங்களுக்கே ரொம்ப இதாக இருக்குது.
அதனால எனக்கு அதுல ஒரு பெரிய சந்தோஷம் ஃபாதர்.
நீங்கள் கடவுள்கிட்ட எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது.
நம் நம்பிக்கையா இருக்க ஃபாதர். நம்ம ரொம்ப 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 நான் வந்து மாதா
ஆமாம், ஆமாம். உங்களை உங்களை போன்ற மக்களுடைய நம்பிக்கை தான் வந்து எங்களை போல ஆட்களுக்கு, vivek போல தம்பிக்கெல்லாம் ரொம்ப உற்சாகம் கொடுக்குது.
கண்டிப்பா ஃபாதர்,
நாங்கள் இதுக்காகவாது வேலை செய்யணும், இதுக்காகவாது நம்ம மாதா டிவியை நல்லா கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்களை போல மக்கள் தான் கொடுக்குறீங்க.
கண்டிப்பா ஃபாதர், கண்டிப்பா ஃபாதர், கண்டிப்பா ஃபாதர். என்னன்னா நான் ஒரு கவலையோட வருவேன் ஃபாதர், நடக்க முடியலையே, சிக்கி வச்சு நடக்கிறமேன்னு வருவேன் ஃபாதர்.
ம். ம்.
அப்ப எனக்குள்ள கா காரியமாவே இருக்கும் ஃபாதர். அந்த ஃபாதருங்க சொல்ற அஞ்சு பேரும் நற்கருணையில உட்காந்து சொல்றது எனக்குள்ள, எனக்கு இன்னைக்கு எனக்குள்ள அப்படியே இருக்கும் ஃபாதர். எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும் ஃபாதர் எனக்கு.
ம். ரொம்ப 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 நன்றிங்கம்மா. தொடர்ந்து வேண்டிக்கோங்க. நம்முடைய மாதா தொலைக்காட்சி குடும்பத்தில் உங்களுக்காக நம்ம வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா ஃபாதர், கண்டிப்பா ஃபாதர், கண்டிப்பா எல்லாருக்கும் எல்லாருக்காண்டி நான் ப்ரே பண்ணிட்டே இருக்கும் ஃபாதர்.
ரொம்ப நன்றிங்க.
இன்னும் நல்ல இந்த சபைகள் எல்லாமே மாதாவை ஒதுக்குறவங்க எல்லாருமே ஃபாதர் வந்து வரணும் ஃபாதர்.
ம். ம்.
அதுதான் ஃபாதர் என்னுடைய வேண்டுதலே.
ஆமாம்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா,
மாதாவை ஒதுக்குறவங்க அத்தனை பேர் ஒரே மந்தையின் ஆடை ஆடுகளாக ஆண்டவருக்கு முன்னாடி வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லிதான் ஃபாதர் நான் என்னுடைய ப்ரேயர்ல நான் நிக்கிறேன் ஃபாதர்.
ம்.
கண்டிப்பாம்மா.
ரொம்ப
தொடர்ந்து ஜெபம் பண்ணிங்க, தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருங்க. நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம்.
அற்புதமான பகிர்வு.
ஆமாம்.
அது அவங்க அவ்வளோ ஆவலாக இருக்காங்க, மாதா தொலைக்காட்சியில் இருக்கிற ஃபாதர்ஸும் கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆவலாக இருக்காங்க.
<laughs> ஆமாம்.
நிறைய பேர் நம்ம வெளியே போகும்போது பார்த்தோன்னா இந்த ரெண்டு வாரத்தில் பார்த்தோம்னா இணைப்பில் நமக்கு இந்த தொலைபேசி இணைப்பில் கொஞ்சம் ப்ரா பிரச்சனை இருந்தது.
ம்.
சில பேரால் காண்டாக்ட் பண்ண முடிஞ்சு, சில பேரால் முடியல. அப்படின்னும் போது வேறு எண் மூலயமா வந்து என்ன ஆச்சு, எதனால அது தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ரொம்ப பேர் கேட்டாங்க. ஏறக்குறைய ஒரு ஐம்பது அறுபது பேர் என்கிட்ட பர்சனலாக விசாரிச்சிருப்பாங்க.
ஆமாம். ம். ஆமாம், ஆமாம்.
ஸோ அது எல்லாமே சரியாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம பள்ளி செல்லும் அனுபவம் இவங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்தோம்னா அந்த பள்ளி அவங்க போகாமல் இருந்திருந்தா அவங்க ஒரு ஒரு நர்ஸாக மாறி இருக்க முடியாது, மருத்துவத்துறையில் போயிருக்க முடியாது.
ம். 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 ஆமாம். கண்டிப்பாக. ம்.
அவங்க வாழ்க்கையில் பார்த்த எதுவுமே கனவாக தான் இருந்திருக்கும் இல்லைங்களா ஃபாதர்?
ம். ம். ஆமாம்.
இப்போ இந்த கண்டிப்பை பற்றி பேசியிருந்தோம் நம்ம.
ஏ ஆ என்னன்னா இன்னைக்கு பெற்றோர்கள் கண்டிக்கிறதுக்கும் குழந்தைகள் ஏற்றுக்கிறதில்ல. அதே போல் ஆசிரியர்கள் கண்டிப்பையும் குழந்தைகள் ஏற்றுக்கிறதில்ல. எனக்கு தெரியும், நீங்கள் ஏன் எனக்கு டிக்டேட் பண்ணுறீங்க, நான் உங்களை விட அதிகமாகவே அறிவாளி அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா, அறிவு என்பது வேறு, ஞானம் என்பது வேறு.
அதான் ஃபாதர் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. என் மனசில் இருந்த ஒரு கருத்து என்னென்னா, அஃப்கோர்ஸ் குழந்தைகளுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ், தகவல்கள் கொடுக்கப்படுகின்றன.
ம். ம். ம்.
உண்மையிலேயே அந்த கல்வி என்பது புகட்டப்படுகிறதா? எஜுகேஷன் அஃப்கோர்ஸ் நீ ஒரு மனிதன், நான் ஒரு மனிதன், இது ஒரு உயிர், இது மரம் அப்படின்னு சொல்கிற அந்த அறிவு தான் வந்து நீ எனக்கு தெரிஞ்சு எஜுகேஷன் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
நீ நானும் ஒன்று அப்படின்ற அந்த ஒரு இடம், அந்த அறிவு புகட்டப்படுதா?
ம். ம். கண்டிப்பாக இது நம்ம யோசிக்க வேண்டியது. காலர்கிட்ட பேசிட்டு.
தொடர்ந்து பேசலாம் ஃபாதர். அடுத்த நபர் யார் இருக்காங்க இணைப்பில்? வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? இணைப்பு துண்டிக்கப்பட்டுருச்சு.
ஆமாம்.
ஃபாதர். அதான் அதுதான்.
என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி அறிவை வந்து நீங்கள் மிக எளிதாக பெற்றுக்கொள்ளலாம்.
ம் ம்
ஒரு ஆசிரியரிடமோ இல்லை ஒரு புத்தகத்தின் வழியாகவோ இல்லை நீங்கள் தொலைக்காட்சி, சோசியல் மீடியா, இப்படி நிறைய வழியில் நீங்கள் அறிவை பெற்றுக்கொள்ளலாம்.
ம் ம் ம்
ஆனால் ஞானம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள அந்த அனுபவத்தின் வழியாக, ஒரு ஆழமான சிந்தனையின் வழியாக, மற்றதை கூர்ந்து கவனிப்பதன் வழியாக பெற்றுக்கொள்வது தான் ஞானம். அது வந்து யாருக்கிட்ட இருக்குதுன்னா பெரியவங்கள்ட்ட இருக்குது, நம்முடைய ஆசிரியர்களிடம் இருக்கிறது.
ம்
அது புத்தகங்களில் தேடினா கிடைக்காது. ம் ஆமாம். ம்
கண்டிப்பாக ஃபாதர், அருமையாக சொன்னீங்க. தொடர்ந்து பேசுவோம். இப்போ இணைப்பில் ஒரு நபர் இருக்கார், பேசிடலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம்.
ஆ பேசுகிறேன்
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார். ஹலோ, நான் அமல்நாதன் பேசுகிறேன்.
சொல்லுங்கப்பா.
அமல்நாதன் சார்.
எங்க எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
Amalnathan.
ஆ நீங்கள் வந்து தொலைக்காட்சி பார்த்துட்டே பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். வெளியே வந்து பேசுங்க.
ஓகே
இப்போ சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுங்கள்.
okay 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 Amalnathan Amalnathan Amalnathan.
எங் எங்கேருந்து பேசுகிறீங்க நீங்கள்?
நம்ம நெய்வேலிக்கு பக்கத்தில், நெய்வேலிக்கு நெய்வேலிக்கு பக்கத்தில் பெரிய நெற்குணன்ற ஊர்லேருந்து பேசுகிறேங்க.
தொலை
ம்
சொல்லுங்கள், ஃபாதர்கிட்ட பேசுங்க.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? madhatv பார்க்குறீங்களா?
நல்லா ஃபாதர், நல்லா இருக்கும் ஃபாதர். ஆ
நீங்கள் ஸ்கூலில் சேர்ந்த அனுபவத்தை பற்றி பகிர்ந்துக்கங்க.
அதான் ஃபாதர், நான் இப்போ எனக்கு வந்து உயிரே வந்து இந்த madhatv தான்.
ம்.
காலைல நாலு நாலரை மணிலேருந்து ஜெபமாலையிலேருந்து அதை ஆரம்பித்து கண்டினியூவாக நைட்டு பதினோரு மணி வரைக்கும் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம். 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 ம்.
நான் வந்து படிச்சு படித்தது எங்கள் ஊரில் கிராமத்தில் மூணு ஸ்கூலில் படித்தேன்.
ம். ம்.
ஒன்றாவதுலேருந்து ஐந்தாவது
ம்
ம்.
நம்ம கிறிஸ்டின் ஸ்கூலு, எங்கள் ஆர்சி ஸ்கூலு.
ம்.
அதேமாரி அதேமாரி ஆறாவதுலேருந்து எட்டாவது ப்ரைவேட் ஸ்கூலு.
ம்.
எட்டுலேருந்து டென்த்து லெவன்த்து வந்து வேறு ஸ்கூலு.
ம்.
எல்லாம் நடந்து தான் படித்தேன். எல்லாம் எல்லாம் மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் பண்ணி தான் படித்தோம்.
ஆ ம். அதில் உங்களுக்கு அதில் அதிலேருந்து நீங்கள் இன்னைக்கு இருக்கிற இந்த குழந்தைகளுக்கு, இன்னைக்கு புதிதாக பள்ளியில் சேர்ந்திருக்க அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிற கருத்து என்னங்க?
எனக்கு வந்து நான் வந்து கஷ்டமாக கஷ்டப்பட்டு படித்து நான் இது பண்ணி வந்து சென்ட்ரல் வேலை செய்தேன் சேர்ந்தேன் சென்னையில்.
ம். ம்.
ம்
ம்.
அது நான் வந்து பிள்ளைங்க வந்து அதுமாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு அவங்கள வந்து கஷ்டம் தெரியாமல் வளர்த்துட்டு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்
ம்.
அதனால வந்து மாதா madhatv நான் வந்து கிறிஸ்டின் இதெல்லாம் வந்து சென்னையில் வந்து எல்லா இதுவும் கலந்துக்கிட்டு தான் இது பண்ணுவேன்.
ம்.
ஆர்கப்பாயிலேருந்து யூத்துலேருந்து பங்கு பேரவையிலேருந்து வின்சென்ட் பால் வரைக்கும் இருந்து இங்கே வந்துட்டேன்.
ம்.
இப்போ கிராமத்தில் வந்துருக்கிறேன்
ஓ!
சரி
ஹெல்த் பிரச்சனைங்களால.
ம். ம்.
அதனால் பிள்ளைங்கள்லாம் பிள்ளைங்கள்லாம் அங்கே விட்டுட்டு தான் சென்னையில் விட்டுட்டு தான் ஒய்ஃபெல்லாம் கூட தனியாக தான் இருக்காங்க. எல்லாம் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
சரி
நாங்கள் ரொம்ப அவ்வளோ கஷ்டப்பட்டதுனால அந்த பிள்ளைங்களை கஷ்டப்படாமல் வளர்த்தது தப்பாக போயிடுச்சுன்னு இந்த madhatv தான் ஜெபம் பண்ணி தான் எனக்கு காலையிலேருந்து நாலு மணிலேருந்து நைட்டு தூக்கமே வராது.
ம். ம்.
மாதா டிவி தான் ஓடிட்டு இருக்கும்போது அதெல்லாம்
ம். சரிதான்.
சரி.
பார்த்துட்டு இருக்கேன். அதுதான் எனக்கு ஒரு ஆறுதல்.
சரிதாங்கண்ணா. அண்ணா அண்ணா இப்போ vivek, இப்போ அண்ணா சொல்கிறதுலேருந்து ஒரு விஷயம் வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ம்
என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைகளுக்கு கஷ்டம் தெரியக்கூடாது, நம்ம குழந்தைங்க கவலைப்படக்கூடாது அப்படின்னு நிறைய நேரத்தில் நம்ம வளர்க்குறோம்.
ம் ம்
ஆனால் அந்த குழந்தைகள் வந்து அதனாலேயே அவங்க வாழ்க்கையை பெருசாக கற்றுக்க மாட்றாங்க.
இது தொடர்பாக வந்து ஒரு முக் மிகப்பெரிய படிப்பினை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க நிறைய பேர்.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா ஃபாதர், இயற்கையில் இருக்கிற எந்த ஒரு உயிரினமும் வந்து தன் குழந்தை வந்து என்ன கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நடக்கிறதில்ல.
ம்.
என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, காக்கா வந்து அந்த முட்டை போட்டு அது வந்து குஞ்சு பொரிச்ச பிற்பாடு அது குழந்தையாக இருக்கும்போது என்ன துன்பத்தை அனுபவிச்சுதோ அதுவும் படுது தான்.
ம்.
அதுதான் கற்றுக் கொடுத்தல்.
ஆமாம்.
அது சிங்கமும் பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி தான் நடக்குது.
ம்.
சிங்கமும் பார்த்தோன்னா அது குட்டிகளை எப்படி எப்படி பாதுகாக்கணும், யார்கிட்டருந்து பகைவர்கிட்டருந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் பார்த்தோம்னா அந்த கற்றுக் கொடுத்தல் கண்டிப்பும் அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் த தவறான வழியில் போயிடுச்சுன்னா அந்த இடத்துல சத்தம் போட்டு கர்ஜனை போட்டு நிறுத்துது.
ம். ஆமாம்.
மனிதர்கள் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோம்.
ம்.
அதனால என்ன ஆகுதுனாக்கா, நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளை படக்கூடாது நினைக்கிறது தவறு இல்லை. ஆனால் அது கஷ்டத்தையே தெரிஞ்சிக்கல அப்படின்னாக்கா கஷ்டமே என்னன்னு தெரியாமல் போயிடும். முத முறையாக கஷ்டம் வரும்போது ரொம்ப கஷ்டப்படும்.
ம். ம். சரிதான். அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உண்மையிலே நீங்கள் மாதா தொலைக்காட்சி ஒவ்வொருத்தரும் கொண்டாடுறீங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் இப்படி சொல்லுகிற பொழுது எங்களுக்கு இன்னும் நல்லா வேலை செய்யணும் அப்படின்னு அருட்தந்தையர்களுக்கு மட்டுமில்லை, எங்கள் பணியாளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒரே ஒரு கருத்தை ஆழமாக சொல்லிக்க விரும்புகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைகளை பள்ளியில் சேர்த்துருக்கோம், அதோடு நம்ம கடமை முடியலை. சொல்லிக் கொடுங்க, கற்றுக் கொடுங்க, எது சரி எது தவறு அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டே இருங்கள். அதே போல் குழந்தைகள் அதை வந்து ஏதோ ஒரு இரைச்சல்னு பார்க்காதீங்க, அதை ஒரு சத்தம்னு கவனிக்காதீங்க. மாறா இதுதான் என்னுடைய வாழ்க்கைக்கான முதல் படி அப்படின்னு பெற்றோர் சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. அது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் ஒரு மிகப்பெரிய வழித்துணையாக அமையும். கடவுள் உங்கள் கூட இருப்பார். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
சிறப்பு ஃபாதர், ரொம்ப நன்றி ஃபாதர். அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.